ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நடக்க போகிற ஐசிசி t20 world கப்பில் நடக்கக்கூடிய முக்கியமான மேட்ச் பற்றிய அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து நியூயார்க் ஸ்டேடியத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போட்டி வந்து நைட் 8 மணிக்கு வந்து தொடங்க போகுது. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நடைபெற்ற ரெண்டு அணிகளுக்கும் நடைபெற்ற போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து 8 போட்டிகள் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 7 முறை இந்தியாவும் ஒரு முறை பாகிஸ்தானும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்தியா ஜெயிப்பாங்க நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து டாஸ் தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பவுலிங்க்கு ஏற்ற பிச்சாக இருக்குது. ஸோ யார் ஃபஸ்ட் பவுலிங் பண்ண போகிறாங்க, யார் ஃபஸ்ட் பேட்டிங் நல்லா பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்க போது. அதே போல் பார்த்திங்கன்னா யார் நல்லா அப்ளை பண்ணி பேட்டிங் ஆட போகிறாங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்தியாவுக்கு வந்து 60, பாகிஸ்தானுக்கு வந்து 40% வந்து வின்னிங் சான்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஏற்கனவே யூஎஸ்ஏட்ட வந்து தோற்றதுனால பாகிஸ்தான் யூஎஸ்ஏட்ட வந்து அதிர்ச்சிகரமான தோல்வியை சந்தித்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணியோடு வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் வந்து இப்போ வருவாங்க. ஸோ அதனால் வந்து இந்திய அணிக்கு வந்து அது கூடுதல் பலமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரோஹித் சர்மா வந்து கேப்டன்ஷிப் பண்ண போகிறாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு பெரிய அளவில் காயம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து இந்திய அணியில் மாற்றம் இருப்பதற்கான தேவை என்பது இல்லை. பட் இருந்தாலும் குல்தீப் யாதவ் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது என்னங்கிறத நாம் பொறுத்து வந்து பார்ப்போம். அதே போல் இந்தியா வந்து எவ்வளோ சீக்கிரம் இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுமாறு எனக்கு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.